சனியின் கோபத்திலிருந்து உங்களை காப்பாற்ற இந்த ஒரு பரிகாரம் போதும். பயத்தை தவிர்க்க ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு திங்கள் மற்றும் சனிக்கிழமையும் தீபம் ஏற்றி அறியாத பயம் மற்றும் எந்த வகையான எதிரிகளிடமிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதற்கு கடுகு எண்ணெயை விளக்கெண்ணெய் ஊற்றி அதில் திரியை வைத்து பைரவர் கோவிலில் தீபம் ஏற்றவும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் பொழிய வேண்டுமானால் தினமும் பாலகோபால் முன் தீபம் ஏற்றுங்கள். துன்பத்தை போக்க தீபம். வியாழனன்று உலகை படைத்த விஷ்ணுவின் முன் தேசி நெய் தீபம் ஏற்றவும். இப்படி செய்வதால் நோய்களும் துக்கங்களும் விலகி உடலில் இருந்து தேவையற்ற வலிகள் நீங்கும். அது மட்டுமின்றி ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்தால் அதை நீக்க காலை மாலை வேளைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றவும். நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றி வைப்பதன் மூலம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் ராகு கேது தோஷங்கள் நீங்கும். கடுகு எண்ணெய் விளக்கு. சனி கோவிலில் யாராவது கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றினால் அந்த நபர் சனியின் கோபத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறார். இது தவிர யாரேனும் ஒருவர் தனது கௌரவம் மற்றும் மரியாதையை அதிகரிக்க விரும்பினால் சூரிய பகவானுக்கு நீராடிவிட்டு தேசி நெய் விளக்கில் ஆர்த்தி செய்ய வேண்டும். இப்படி செய்தால் சூரிய பகவான் உங்கள் தடைப்பட்ட வேலைகளுக்கு உத்வேகம் அளிப்பார்.